ஸ்ரீமதே ஸ்ரீ வராக மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே வேதாந்த ராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே பகவதே பாஷ்யகாராய மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே வகுளபூஷண மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமத் ஸ்ரீ கோதாயை நமஹ. ஸ்ரீரங்கநாத திவ்யமணிபாதுகாभ्यां நமஹ. ஸ்ரீதரங்கமுகநந்தினி ஹேமாப்ஜநாயிகா சமேத ஸ்ரீ தேவநாத பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமான் வெங்கடநாதார்ய கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சார்யவர்யோ மே சந்நிதத்தாம் சதாஹிருதி. ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதார்யம் வந்தே வேதாந்ததேசிகம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாமஸ்மதாச்சார்யபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். यो नित्यमच्युतपदाम्बुजयुग्मरुक्मव्यामोहतस्तदितराणि तृणाय मेने अस्मद्गुरोर्भगवतोश्च दयैकसिन्धोः रामानुजस्य चरणौ शरणं प्रपद्ये. मातापिता युवदयस्तनया विभूतिः सर्वं यदेव नियमेन मदन्वयानाम् आद्यस्य न कुलपतेर्वकुलाभिरामं श्रीमत्तदङ्घ्रियुगलं प्रणमामि मूर्ध्ना. भूतं सरश्च महदाह्वय पट्टनाथ श्रीभक्तिसारकुलशेखरयोगिवागान् भक्ताङ्घ्रिरेणुपरकालयतीन्द्रमिश्रान् श्रीमत्पराङ्कुशमुनिं प्रणतोऽस्मि नित्यम्. नीलातुङ्गस्तनगिरितटे सुप्तमुद्बोध्य कृष्णं पारात्यं स्वं श्रुतिसदशिरः सिद्धमध्यापयन्ति. स्वोच्छिष्टायां सृजनिकलितं यापलात्कृत्य भुङ्क्ते கோதா தஸ்யை நமைதமிதம் பூய ஏ வாஸ்து பூயः. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதி என்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. இன்னைக்கு திருப்பாவையில் 11வது பாசுரம். நிறைய நல்ல குணங்கள், உயர்ந்த குணங்கள் கொண்ட நிறைய ஞானம் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை அழைக்கிற பாசுரமாக இந்த பாசுரம் நமக்கு அமைஞ்சிருக்கு. கற்றுக்கரவை கணங்கள் பல கரந்து செற்றார் திரளழியச் சென்று செருச் செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே புற்றரவல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டினி எற்றுக்குறங்கும் பொருளேலோரெம்பாவாய். கற்றுக்கரவை, கற்று கறவைனா கன்றுகளோடு சேர்ந்த பசுக்களை கறப்பது அப்படிங்கிறது. அதாவது எப்படி இருக்குது, 1-2 பசு இருக்குமா எல்லா ராத்துலேயும் அப்படின்னா அப்படி இல்லையாம். கணங்கள், கற்றுக்கறவை கணங்கள்னா ஏகப்பட்ட பசுக்கள் இருக்குது. 1-2 கணம் இல்லை, கணமே நிறைய இருக்குது. கூட்டம் கூட்டமாக நிறைய மாடுகள் இருக்கக்கூடிய கோகுலம் இது. அதனால் ஒரு பசுமாட்டுக்கு கூட கன்று இல்லைன்னே இருக்காதான், எல்லாத்துக்கும் கன்று இருக்குமா. ஏன்னா சாஸ்திரப்படி கன்றோடு இருக்கிற பசுமாடு கிட்ட தான் பால் கறக்கணும்னு இருக்குது. ஆக கன்று இல்லாத பசுமாடே இந்த கோகுலத்தில் கிடையாது. அப்படியே ஒரு சுச்சுவேஷன், ஒரு அமைப்பு வந்தால் கூட நமக்கே தெரியும், பிரம்மா வந்து இந்த குழந்தைகளையும் கன்றுகளையும் மறைச்சுடுறார். ஒரு வருஷத்துக்கு இந்த பூலோக கணக்கில் ஒரு வருஷத்துக்கு அவர் பிரம்மலோகத்துக்கு எடுத்துட்டு போயிடுறார். அப்போ கிருஷ்ணர் வந்து இத்தனை மாடுகளோட கன்றுகளாகவும் அந்த பிள்ளைகளாகவும் அவாவாத்துல கொஞ்சம் கூட அந்த சந்தேகமே வராதபடிக்கு ஒரு வருஷம் கிருஷ்ணரே அத்தனை பசுமாட்டுக்கும் கன்றா இருந்திருக்கார். பசுமாடா இருந்திருக்கார், கன்றா இருந்திருக்கார், பிள்ளைகளா இருந்திருக்கார், எல்லாமே இருந்திருக்கார். ஆக கிருஷ்ணர் இருக்கிற இடத்துல கன்று இல்லாத பசுமாடுன்னு ஒன்று இருக்கவே இருக்காதான். அந்த மாதிரி கன்றுகளோடு கூடிய பசுக்களை கணங்கணங்களா, அதாவது கூட்டம் கூட்டமா இவா கிட்ட இருக்கு. அதை எல்லாத்தையும் கறக்கக்கூடியவர்கள் பல கறந்து அப்படின்னு. அதாவது இவா ஒருத்தர் ஒருத்தர்கிட்டையும் இவ்வளோ பசுமாடு இருக்கு. ஆனால் வந்து நான் ஒரு 4 ஆளை போட்டு பண்ணுறேன் அப்படின்னு இவா அந்த மாதிரி இருக்க மாட்டாளாம். ஏன் அப்படி இருக்க மாட்டா? இவா பணக்கார ஆளாவே இருந்தால் கூட ஏன் அப்படி இருக்க மாட்டா அப்படின்னா, அது தங்களோட ஸ்வதர்மம்னு நினைப்பாளாம். இது நமக்கான தர்மம், இது நம்மளோட கடமை, இந்த கடமையை நாம் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவா அந்த கோகுலத்தில் இருந்தவா. அவளுக்கு இந்த வேலையாளை வச்சுன்னு வேலை வாங்கிறது இல்லை, பசுக்களை போஷிக்கிறது அப்படிங்கிறது தங்களுடைய ஸ்வதர்மம் அப்படிங்கிறதுனால ஒத்தொருத்தருமே, ஏன்னா எல்லாராத்துலேயுமே பசு இருக்கும், யாரை வேலைக்கு கூப்பிடுறது, ஒத்தொருத்தருமே அப்படி அந்த மாதிரி தங்களுடைய கடமையை செய்யறதுக்கு யோசிக்காதவாளா இருந்தா. அதனால தான் கிருஷ்ணருக்கு அவளை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கிருஷ்ணரை தான் சொல்லியிருக்கார், கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதேன்னு சொல்லியிருக்கார். அதுக்கேற்ற மாதிரி இவாள்லாம் தங்களோட கடமையை செய்யக்கூடியவாளா இவாள்லாம் இருக்கா. அடுத்த வரியில செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர் அப்படிங்கிற இது ரெண்டு விதமான வியாக்கியானம் இருக்கு இதுக்கு. அதாவது இது வந்து அந்த கோகுலத்துல இருக்கக்கூடிய கோவலர்னு சொல்லக்கூடிய ஒரு வசதியான ஒரு ஆயர் குலத்துல இருக்கக்கூடிய ஒருத்தரை குறிக்கிறது ஒன்றோ அல்லது அந்த கூட்டத்தையே குறிக்கிறதுன்னோ ஒரு வியாக்கியானம். இல்லை இந்த லைன் வந்து கிருஷ்ணனை தான் குறிக்கிறதுன்னு ஒரு வியாக்கியானம். அதாவது இந்த பொண்ணு இப்போ எந்த பொண்ணை எழுப்ப போறாளோ அந்த பொண்ணோட அப்பா வந்து கோவலர் அப்படின்னு சொல்லக்கூடிய விதமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா அவெல்லாம் வந்து இந்த பசுக்கள் எல்லாம் மேய்க்கிறதுனால ரொம்ப பலிஷ்டனா, ரொம்ப சக்தி வாய்ந்தவாளாக இருப்பாளாம். அவளுக்கெல்லாம் வந்து ரொம்ப பலம் ஜாஸ்தி. இந்த கிருஷ்ணன் குழந்தையிலேருந்து இருந்ததுலேருந்து வரிசையாக ஒவ்வொரு அசுரனும் வரும்போதும் இவாள்லாம் அதை பாதுகாக்கணுங்கிறதுக்காக செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும். செற்றார்னா கர்வமுடையவா அல்லது எதிரிகளாக இருக்கக்கூடியவா. இவாளுக்கு தனியாக எதிரிகள்னு கிடையாது. இவாள்லாம் மாடு மேய்க்கிறவா, இவாளுக்குன்னு பெரிய எதிரிகள்லாம் கிடையாது. ஆனால் கிருஷ்ணனுக்கு யார் எதிரியோ அவளை தங்களோட எதிரியாக நினைக்கக்கூடிய மனசு இருக்கிறவா. ஆக அந்த மாதிரி செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும், அந்த இடத்துக்கு போய் சண்டை போடக்கூடியவா, கிருஷ்ணனுக்காக சண்டை போடக்கூடியவா இவாள்லாம். அதனால அவளுக்கு குற்றம் ஒன்று இல்லாத, அவளுக்கு குற்றமே வராது. அந்த மாதிரி ஒரு நல்ல உள்ளங்களோட இருக்கக்கூடிய கோவலர் தம் பொற்கொடியே, அப்பேற்பட்ட கோவலனுடைய பெண்ணே பொற்கொடியேன்னு சொல்றது ஒரு வியாக்கியானம். இன்னொன்று என்ன அப்படின்னா, செற்றார், பெருமாளோட குணங்கள்ல குற்றம் சொல்பவர் செற்றார். பகவத்கீதையில பெருமாளே சாய்க்கிறார், என்கிட்ட பக்தி இல்லாதவா, என்ன நினைக்காதவா, என் மேல நம்பிக்கை இல்லாதவா, இவா யாருக்கும் கீதையை சொல்லக்கூடாதுன்னு பெருமாளே சாய்ச்சிருக்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவா, பெருமாளுக்கு பெருமாளோட குணங்களுக்கு விரோதியா இருக்கக்கூடியவா எல்லாருமே செற்றார் தான். அந்த மாதிரி செற்றாரான எதிரிகளுக்கு திரளழிய செய்பவர் யாருன்னா பெருமாள். அதாவது அவளை அழிக்கிறது இல்லை, அவளோட கர்வத்தை அடக்கிறது. அந்த மாதிரியான ஒரு திரளழிய செய்பவர். சென்று செரு செய்யும், அதாவது அவ தங்கிட்ட வரும்போது சண்டை போடுறது இல்லை, அவ இடத்துக்கே போய் சண்டை போடுறது. அதாவது கம்சனை எங்கே கொன்னார்? வடமதுரையில். ராவணனை எங்கே கொன்னார்? இலங்கையில். பலி சக்கரவர்த்தியோட கர்வத்தை எங்கே அடக்கினார்? அவரோட யாகசாலையில். ஹிரண்ய கசிபுவை எந்த இடத்துல வதம் பண்ணார் அப்படின்னா அவனோட மாளிகையில். இதெல்லாத்தையுமே அவாவா இடத்துக்கு போய் பண்றார். ஏன்னா நம்மளோட இடத்துல வந்து ஒருத்தர் சண்டை போடுறோன்னா அப்போ நமக்கு தைரியம் ஜாஸ்தின்னு சொல்லலாம். ஆனால் அவாவாளோட இடத்துக்கே போய் இந்த மாதிரி அவளோட கர்வத்தை அடக்கினவர் அப்படின்றதுனாலையும், குற்றம் ஒன்றில்லாத கோவலர் அப்படின்னு சொன்னதுனால போர் தர்மம், அந்த போரில் வந்து ஒரு தர்மத்தை கடைபிடிச்சவர். ராவணன் கிட்ட ஆயுதமே இல்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே உடனே அவனை அடிச்சு கொல்லாம இன்று போய் நாளை வா அப்படின்னு சொன்னவர். அதனால பெருமாள் கிட்ட நம்ம குற்றமே சொல்ல முடியாது. நம்ம எதேதோ பெருமாள் இதெல்லாம் பண்ணாரே அதெல்லாம் பண்ணாரே நம்ம நினைக்கிறோம். ஆனால் இது எதுவுமே குற்றம் வகையில் சேரவே சேராது. ஏன்னா பெருமாள் ஒரு நாளும் அந்த மாதிரி குற்றம் பண்ணுறவரே கிடையாது. ஆக குற்றம் ஒன்றில்லாத கோவலர் அப்படின்னு சொல்றது இந்த இடத்துல பெருமாளை தான் சொல்றது. இதெல்லாம் சரி. ஆனால் இவர் வந்து சண்டை போடுறாரு, வதம் பண்றாரு, இவர் என்ன க்ஷத்ரியனா? இவர் ஆயர் குலத்துல வந்தவர் தானே, க்ஷத்ரியன் தானே போர் புரியலாம், இவர் ஏன் பண்ணார் அப்படின்லாம் கேட்டா, ஆபத்சு அனந்தா விருத்தி அப்படின்னு, அதாவது சர்வதா ஏவாத்மானம் கோபயேத்னு, என்ன ஒருத்தன் தாக்க வரும்போது பதிலுக்கு தாக்கிறதுக்காக தான் இவா இதெல்லாம் கத்துண்டா. கிருஷ்ணரும் அதுக்காக தான் வதம் பண்ணார். எதுக்கு பண்ணார்? இவரா போய் ஒருத்தர் ஒருத்தரையா தேடி தேடி அழிச்சுட்டு வரல, தன்கிட்ட மோத வந்தவாளை, அந்த மாதிரி இருக்கிறவாளை தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக, விபத்தை தவிர்க்கணுன்றதுக்காகவும் அதுக்காக தான் இவர் வந்து சண்டை போட்டாரே ஒழிஞ்சு, இவர் வந்து குற்றம்னு இவர் பேர்ல நம்ம ஒண்ணுமே சொல்ல முடியாது. ஆக க்ஷத்ரியனா இல்லைனாலும் இவர் எப்படி சண்டை போடலான்ற குற்றத்தை கூட நம்ம பெருமாள் பேர்ல சொல்ல முடியாது. அப்பேற்பட்ட கோவலனார், அப்பேற்பட்ட கிருஷ்ணனோட பொற்கொடியே, அதாவது ஐஸ்வர்யம் பெரிய குலம் இதெல்லாம் சேர்ந்தவோ அப்படின்றதுனால அவ பொற்கொடி. ஆனால் பொற்கொடி அப்படின்னு சொல்றதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, பொற்கொடின்றது தாயாரை சொல்ற வார்த்தை. தாயாரை வந்து அந்த மின்னல் மாதிரி இருக்கக்கூடியவள், பொற்கொடி, பொன்மயமானவள் அப்படியெல்லாம் சொல்லும்போது சொல்ற வார்த்தை பொற்கொடி. ஆக இந்த பெண்ணை சொல்லும் போதும் பொற்கொடின்னு சொல்ற, ஏன்னா இவள் கிருஷ்ணனுக்கானவள் அப்படின்னு தெரிஞ்சதுனால இந்த இடத்துல கோவலர்த்தம் பொற்கொடியே அப்படின்னு அந்த பெண்ணை வந்து கூப்பிடுற. அடுத்த பதமா புற்றர வல்குல் அப்படின்ற, புற்றில் இருக்கக்கூடிய பாம்பு போன்ற அல்குலை உடையவளே. அல்குல் அப்படிங்கிறது பெண்ணோட அந்தரங்க உறுப்பு, அதாவது பிரைவேட் பார்ட்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி. ஆனால் ஏன் ஆண்டாள் இதை போய் சொன்னா அப்படின்னா, புத்துல இருக்கிற பாம்பு அப்படின்னு சொன்னதுனால அந்த பெண்ணோட பாதிவிரதத்தை சொல்றது இது. அவ பதிவிரத அப்படின்றத சொல்றதுக்காக சொல்லப்பட்ட அடைமொழி புற்றர வல்குல் அப்படின்னு. ஏன்னா ஒரு பாம்பு வந்து தனக்கு ஒரு ஆபத்து அப்படின்னா விஷத்தை கக்கி எப்படியாவது தன்னை காப்பாத்திக்கணும்னு நினைக்கும். அதே போல தன்னுடைய பெண்மைக்கு ஆபத்துன்னா இந்த பொண்ணு பாம்பு ஆயிடுவோம். அண்ட் இன்னொன்று என்னன்னா, மானிடவர்க்கென்று பேச்சுப்படியில் வாழ மாட்டேன்னு சொன்ன ஆண்டாள் அது மாதிரியான பொண்ணு இவோ. அதை நமக்கு புரிய வைக்கிறதுக்காக அவ சொல்றா புற்றர வல்குல் அப்படின்னு. மாரீசன் வந்து ராவணன் கிட்ட சொல்றான், நீ போய் மாரீச்சனை போய் சொல்ற ராவணன், நீ போய் எப்படியாவது இந்த சீத்தையை கடத்தணும், அதுக்கு ஏற்பாடு பண்ணு அப்படின் போது மாரீசன் பதில் சொல்றான், கற்புடைய சீத்தைன்றவோ பாம்புக்கு ஒப்பானவோ அவகிட்ட நீ விளையாடாத அப்படின்னா. இது சீத்தையேவும் சொல்றா ராவணன் கிட்ட, நீ வந்து விஷத்தை கக்கிற பாம்போட வாயிலேருந்து பல்ல பிடுங்க பாக்குற, அது உன்னோட மரணத்துல தான் முடியும் அப்படின்னு. ஆக இங்க பாம்பு அல்குல் இதெல்லாம் சொல்றது எதுக்காக அப்படின்னா, இந்த பெண்ணானவள் தன்னை கிருஷ்ணனுக்குன்னே நினைச்சுண்டு அந்த பதிவிரதாத்துவத்தோட அவ இருக்கிறதுனால அதை நமக்கு புரிய வைக்கிறதுக்காக இங்க ஆண்டாளானவள் அப்படி சொல்றா.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, பரசுராமரோட அந்த விரத அந்த சரித்திரத்தை சொல்லும்போது அவர் நமக்கு தெரியும் 21 தலைமுறையில வந்து இருக்கிற க்ஷத்ரியாலெல்லாம் நான் அழிச்சுடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அழிச்சுட்டு செமந்தக பஞ்சகம்ன்ற இடத்துல ஒரு ரத்த குளத்தை உருவாக்குறார். அத்தனை பேரையும் அழிச்சு அந்த அவளோட ரத்தத்தினால ஒரு குளத்தை உருவாக்கி அதுல ஸ்நானம் பண்ணி தர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னு அவர் வந்து முடிவெடுக்கிறார். அதுக்கு புரோகிதம் பண்றதுக்காக கஷ்யப பிரஜாபதியை கூப்பிடுறார். இந்த கஷ்யபருக்கு வந்து ரொம்ப ஒரு மனசு கிளேசம், ஒரு அருவருப்பு, இந்த என்னடா இது இவ்வளோ ரத்தத்துக்கு நடுவில் வந்து தர்ப்பணம் பண்ணுறன்றாரே அப்படின்ட்டு. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு புத்து இருந்துதான். அந்த புத்துல வந்து ஒரு ஆண் பாம்பு நுழைய பார்க்கறது, உள்ள ஒரு பெண் பாம்பு இருக்கு. அப்போ அந்த ஆண் பாம்பு நுழைய பார்க்கறது, அந்த பொன் பாம்பு சொல்றது நீ இங்கே வராத அப்படின்றது. ஆனாலும் கேட்காம அந்த ஆண் பாம்பு உள்ள நுழையிறது. அப்போ பார்த்தான்னா வெள்ளை துண்டு துண்டா அந்த ஆண் பாம்பு வந்து விழருது. அப்போ அந்த பெண் பாம்பு சொல்லித்தான், இது பரசுராம க்ஷேத்திரம், என் கற்பை அழிக்கணும் அநீதி பண்ணணும்னு முடிவெடுத்துட்டு யார் வந்தாலும் அவளுக்கு இந்த நிலை தான் நடக்கும் அப்படின்னு. பாம்புகளுக்கே அதனால கற்பு ஜாஸ்தி அப்படிங்கிறா. இதை பார்த்துட்டு கஷ்யபர் ஒத்துக்கிறாராம், ஓ இது வந்து தப்பான இடம் இல்லை, ரத்த குளம்ன்றது இந்த இடம் தப்பான இடம் இல்லை, இது அநீதி நடந்த இடம் இல்லை, இது நியாயம்தான் போல இருக்குன்னு அவர் ஒத்துக்கிறாராம் அந்த பாம்பை பார்த்துட்டு. ஆக இங்க வந்து அந்த அல்குல வந்து புற்றரோட ஏன் சமன்படுத்தி பேசினா அப்படின்னா, அந்த பெண்ணோட பதிவிரதாத்தனத்தை நமக்கு புரிய வைக்கிறதுக்காக ஆண்டாளானவள் அப்படி சொல்றான். அடுத்தது புனமயிலே அப்படின்னா காட்டுல இருக்கக்கூடிய சுதந்திரமான மயில், இந்த காட்டு மயில் போன்றவளே அப்படின்னா, அதாவது புத்துல இருக்கிற பாம்பை சொல்லிட்டு காட்டுல இருக்கிற மயிலை ஏன் சொல்றா அப்படின்னா, ஆண்டாளானவள் ஒரு பெரிய ஃபெமினிஸ்ட், பெண் உரிமை பேசுறவோ. அவ இன்னைக்கு பெண் உரிமை பேசுறவா எல்லாரும் ஆண்டாள் கிட்ட மண்டியிடணும். ஏன்னா புத்துல இருக்கிற பாம்பு மாதிரி கற்பு விஷயத்துல கட்டுப்பட்டவளா இரு, ஆனா பொதுவுல நீ சுதந்திரமானவோ. அதனாலதான் புனமயில் காட்டுல இருக்கக்கூடிய மயிலானது எப்படி அதை நம்ம அடக்கிண்டு வந்து வீட்டுல வந்து டான்ஸ் ஆடுன்னா ஆடாதோ, நம்ம சொல்லுவோமே மயிலை மயிலை இறக போடுன்னா போடாது. ஏன்னா அதை வந்து கட்டுப்படுத்தினா அதுக்கு சந்தோஷமா இருக்க முடியாது. ஆனா இந்த பெண் எப்படி இருக்கா, ஒரு பொண்ணு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் ஆண்டாள் சொல்லித்தரா. நீ அந்த புத்துக்குள்ள இருக்கக்கூடிய பாம்பு மாதிரியும் இருக்கணும் உன்னோட கற்பை காப்பாத்திக்கும் போது, ஆனா பொதுவுல நீ புனமையில் சுதந்திரமானவள், காட்டுல இருக்கக்கூடிய மயில் மாதிரி பயமின்றி இருக்கக்கூடியவள் அப்படின்னு இவ்வளோ விஷயம். புனமையில சொன்னது கூந்தலுக்காக சொன்னா, தோகை மாதிரி விரிந்த கூந்தலுக்காக சொன்னான்னு அழகுக்கு ஒப்பிடுறது இல்லை. ஆண்டாள் ஒரு பெரிய ஃபெமினிஸ்ட், பெண் உரிமை பேசுறவோ. இன்னைக்கும் நாச்சியார் கோவில் போனோம்னா நமக்கு அது தெரியும். ஆக புனமையிலேன்னு அவ சொன்னது எதுக்காக அப்படின்னா, அந்த பெண் மயில் அந்த காட்டுல இருக்கக்கூடிய மயிலானது எப்படி சுதந்திரமா இருக்குமோ, பயம் இல்லாம இருக்குமோ, அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்ணேன்னு இந்த பெண்ணை எழுப்புறா.
போதராய் அப்படின்னா இங்க வா அப்படின்னு. போதராய்னா இந்த இடத்துக்கு வா. மயில்னு சொன்னதுனால மயிலுக்கே அந்த நடைன்றது ரொம்ப அழகு, அது ரசிக்கக்கூடியது. அதனால இந்த பொண்ணை சொல்ற, ஒரு மயில் நடக்கிறத நினைச்சு பாருங்கோ, அதோட கழுத்து அப்படி நிமிர்ந்து அப்படி நேர அதோட நடையே அவ்வளோ அழகா இருக்கும், நிதானிச்சு ஆனா கம்பீரமா எடுத்து வைக்கும். நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வைன்றதுக்கெல்லாம் ஒரே வார்த்தையில புனமையிலே அப்படி அவ்வளோ அழகா கொடுத்துட்டு ஆண்டாள். புனமையிலே போதராய், இந்த இடத்துக்கு வா அப்படின்னு. சிங்கம் கூட தானே அப்படி நடக்கும், ஏன் மயிலை சொன்னா அப்படின்னா, பெண் அப்படின்னு சொன்னாலே அவளுக்கு ஒரு நளினம் உண்டு, ஒரு அழகு உண்டு. அதனால அதை மயிலோட ஒப்பிட்டு புனமையிலே போதராய் இங்க வா அப்படின்னு கூப்பிட்டா. சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து பேர்பாட அப்படின்னா, நாங்கள் எல்லாரும் உன்னோட உங்க ஆத்து வாசல்ல நிக்கல, உங்க ஆத்து முற்றத்துல நிக்கிறோம் அப்படின்னா. இதுக்கு கிருஷ்ணாவதாரத்துல ஒரு விஷயம் உண்டு. என்னன்னா, சுற்றும் குழல் தாழ சுரிகை அணைந்து மற்றும் பல மாமணி பொன் கொடனிந்து முற்றம் புகுந்து முறுவல் செய்து நின்றீர் எற்றுக்கு இதுவென் இதுவென் இதுவென்னோ அப்படின்னு ஆழ்வார் சாய்ச்சர். அதாவது கிருஷ்ணன் வந்து நான் உன்னை வந்து பார்க்கறேன்னு ஒரு பொண்ணுக்கிட்ட சொன்னாராம். ஆனால் வந்து பார்க்கவே இல்லையாம். அதனால அவளுக்கு கோவமாக அவ கிளம்பி ஆற்றுக்கு வந்துட்டா. ஆற்றுக்கு வந்ததுக்கு அப்புறமா கிருஷ்ணர் வரார், லேட்டாக வரார். வந்துட்டு அவளோட முற்றத்தில் நின்றுன்னு பார்க்கறாராம், பார்த்து சிரிக்கிறாராம். எப்படி வந்தார் அப்படின்னா, சுற்றும் குழல் தாழ அந்த அல அலையாக இருக்கக்கூடிய அந்த கேசத்தோட சுரிகை, சுரிகைன்றது வந்து ஒரு சின்ன கத்தி, அந்த இவா எல்லாமே ஆயர்கள் எல்லாமே வச்சுட்டுருப்பா, இடுப்போட வச்சுட்டுருப்பா, ஒரு சின்ன கை கத்தி மாதிரி அதெல்லாம் வச்சுன்னு மற்றும் பல மாமணி பொன் மீதி நிறைய நகையெல்லாம் போட்டுண்டு முற்றம் புகுந்து முறுவல் செய்து இவளை பார்த்து சிரிக்கிறாராம். சரி, பதிலுக்கு அவ சிரிச்சா நம்ம உள்ள போவோம், கோச்சிண்டு திட்டினானா இப்படியே வெளில போயிடுவோம் முற்றத்துல நிக்கிறார். இப்போ இவாள்லாம் முற்றம் புகுந்து நின் பேர்பாட அப்படின்னு ஏன் சொன்னான்னா, நின் முற்றம் புகுந்து பேர்பாடன்னு சொன்னதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இதை சொன்ன உடனே அந்த பொண்ணுக்கு அது ஞாபகம் வரும், அதனால அவ ஓடி வந்துடுவோ அப்படின்னு முற்றம் புகுந்து அப்படின்னா. முகில்வண்ணன் அப்படின்ற பதம் எவ்வளோ அழகான பதம் நிஜமாவே. ஏன்னா நீர் நிரம்பிய ஒரு கருமையா இருக்கக்கூடியதை தான் நம்ம வந்து முகில், மழையை கொடுக்கக்கூடியதை முகில்னு சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி கருணையை மிகுந்த பெருமாள், கருப்பா இருக்கக்கூடிய பெருமாள். ஆனால் இந்த முகில் எப்போ மழையை பொழியும்னா மின்னல் வந்த உடனே தான் பொழியும். அந்த மாதிரி தாயார்ன்ற மின்னல் பளிச்சுன்னு ஒரு நிமிஷம் பார்வைப்பட்ட உடனே பெருமாள்ன்றவர் கருணையை அப்படியே நம்ம பேர்ல மழையா பொழிஞ்சுடுவார்னு இத்தனை தாத்பரியம் அந்த முகில்வண்ணன்ற வார்த்தைக்குள்ள இருக்கு. ஆக இந்த முகில்வண்ணன் பேர் பாட பெருமாளை பத்தி நாங்க பாடுறோம். சிற்றாதே பேசாதே அப்படின்ற. நீ இப்படி நாங்கள் பெருமாள் பேரை சொன்ன உடனே நீ அப்படியே ஓடி வர வேண்டாமா, ஆடி ஆடி அகம் கரைந்து பாடி பாடின்னு நீ கரைய வேண்டாமா, இப்படி ஆடாம அசையாம பேசாம இருக்கியே செல்வ பெண்டாட்டினி அப்படின்னா. அந்த கிருஷ்ணனுக்கே அப்படின்னு இருக்கிறவோ, செல்வம் அப்படின்றது நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும், கைங்கரியத்தை சொல்றது தான் செல்வம். கிருஷ்ண கைங்கரியமே தன்னோட பேருன்னு இருக்கக்கூடியவளாச்சே நீனு, அப்பேற்பட்ட கிருஷ்ணனுக்கு நீ பெண்டாட்டியானவள். அதாவது அவனையே நினைச்சு அவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு பிடிவாதத்துல இருக்கிறவோ நீ இல்லையா, எற்றுக்குறங்கும் பொருள். இவ்வளோ சொல்றேன், ஆனா நீ இப்படியும் உறங்கின்னு இருக்க, இன்னும் தூங்குற நீனு பதில் சொல்லாம எழுந்தும் வராம, எங்களை நாங்கள் என்ன பண்ணணும்னா எங்களுக்கு தெரியல, உங்காத்து முற்றத்துல இருக்கும் இந்த பாகவதர்களோட கூட்டத்துல வந்து சேரணும்னு தெரியாம கிருஷ்ணனை தனியா அனுபவிக்கணும்னு நினைக்கிறியா? கிருஷ்ணனை தனியா அனுபவிக்கிறதுன்றது கைவல்யத்துக்கு சமம், அது மோட்சத்துக்கு சமம் கிடையாது. பாகவதர்களோட சேர்ந்து அனுபவிச்சாதானே அது மோட்சத்துக்கான பலன். அது நீ ஏன் இந்த மாதிரி பதிலும் சொல்லாம எழுந்தும் வராம இருக்க அப்படின்னு அந்த பெண்ணை பார்த்து கேட்கிற பாசுரமா இதை நமக்கு கொடுத்துருக்கா. இதோட சுவாபதேசம் அப்படின்னு பார்த்தோம்னா, கற்று அப்படின்னா சம்பிரதாயத்தின்படி கற்க வேண்டிய அனைத்தையும் கற்று, எல்லாத்தையுமே கத்துன்ட்டு, கறவை அந்த கன்றுக்கு இறங்கும் அந்த பசு மாதிரி இருக்கக்கூடிய நம்முடைய ஆச்சாரிய பெருமக்கள், நம்மளுடைய ஆச்சாரியர்கள் தான் அந்த கற்றுக்கறவை எல்லாத்தையும் கத்துண்டு அந்த கறவை மாடு மாதிரி நமக்கு எல்லாத்தையும் நமக்கு கொடுக்குறா. அவாகிட்டேருந்து நம்ம என்ன பண்ணணும், பல கறந்து பகுபிய ஸ்ரோதவ்யம் பகுதா ஸ்ரோதவ்யம்னுவா, பல பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும், பல காலம் கேட்டு தெரிஞ்சுக்கணும், நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும், நிறைய பேர்கிட்டேருந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும், நிறைய தடவை கேட்டு தெரிஞ்சுக்கணும். இந்த பல பேர்கிட்ட கேட்டு அப்படின்னா யார் யார்கிட்டனாலும் நம்ம கேட்டக்கூடாது. இந்த குரு பரம்பரையில் வந்தவா, அதாவது பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம், ராமானுஜர்து, நம் சுவாமி இது, உத்தமூர் சுவாமி இது, ஆண்டவன் அழகிய சிங்கிறது, இந்த மாதிரி அந்த குரு பரம்பரையில் வந்தவா அவா கிட்ட பல தடவை கேட்டு தெரிஞ்சுண்டு செற்றார் திரளழிய, செற்றார் திரளழியன்னா இந்த பாஹ்யர்கள், அதாவது வேதத்தை ஒத்துக்காதவா, குத்ருஷ்டிகள், வேதத்துக்கு வேற மாதிரி அர்த்தம் பண்றவா, இந்த மாதிரியெல்லாம் இருக்கா இல்லையா, இவாள்லாம் தான் செற்றார். இவாளோட கர்வமானது அழியறதுக்கு சென்று செரு செய்யும், அவளோட இடத்துக்கே போய் அவளோட தவறை சுட்டி காமிச்சு இது நீங்க சொல்றது தப்பு, இந்த மாதிரி சொல்லக்கூடாது, இதுக்கு இதுதான் அர்த்தம் அப்படின்னு சொல்றதுக்கு தகுதி இருக்கக்கூடியவா. ஆனா அந்த மாதிரி ஒருத்தர்கிட்ட போய் நம்மளா வீணா போய் வம்புக்கு போவோமா, இந்த மாதிரி போய் நீ சொல்றது தப்பு அப்படின்லாம் நம்மெல்லாம் பண்ணுவோமா அப்படின்றதுக்காக தான் குற்றம் ஒன்றில்லாத கோவலர். அது மாதிரி வீணா இவாளா போய் அவ கிட்ட போய் சண்டை போட மாட்டா. நமக்கே தெரியும், நம் சுவாமியோட இதில் விபவத்தில் நிறைய பேர் வந்து தப்பு தப்பாக வாதம் பண்ணா. ஆனால் அது எதுக்குமே வந்து சுவாமி தானாக போய் தன்னோட பெருமையை தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்கள் சொல்கிறது தப்புன்னு சொல்லலை. ஆனால் ஒரு வாதம்னு வரும்போது அவளோட இருந்து போர் புரிஞ்சார். தானாக போய் ஒத்தரை கூட அவர் வாதத்துக்கு கூட்டதான் நமக்கு அவரோட சரித்திரத்தில் நம்ம பார்க்கவே முடியாது. ஆக குற்றம் ஒன்றில்லாத கோவலர். ஆனால் ஏன் இவ அந்த மாதிரி சொல்லணும்? அவள் ஏதோ சொல்லிட்டு போறான்னு வாய முடின்னு போக வேண்டியது தானே. ஏன் ஆனால் இவ பதிலுக்கு பதில் சொல்லின்னு இருக்கா அப்படின்னா, இவ வீணா வம்புக்கு போகமாட்டா. ஆனால் அதே சமயம் தப்பா ஒருத்தர் ஒரு வேதத்துக்கான அர்த்தத்தையோ ஒரு விஷயத்துக்கான அர்த்தத்தையோ தப்பா புரிஞ்சுட்டு தப்பா சொன்னா அப்ப என்ன ஆகும்? இது கேட்குற வாளுக்கும் அது அப்படியே தான் மனசுல பதியும். அப்படி மனசுல பதிஞ்சதுன்னா அவளும் விஷயங்களை தப்பா கிரகிச்சுக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் உண்டு. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, இவாளெல்லாம் பார்த்தா கிருஷ்ணனுக்கு கோபம் வரும். ஏன்னா பகவத்கீதையில கிருஷ்ணனே சொல்லியிருக்கார், மூடர்கள்னா எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுன்னு. ஆசுரிம் யோனிமா பண்ணா மூடா ஜென்மனி ஜென்மனி அப்படின்னு இருக்கார். ஆக இந்த ஒண்ணுமே தெரியாத ஜனங்கள் தப்பு தப்பா சொல்றவாளோட விஷயங்களை கேட்டுன்ட்டு எல்லாத்தையும் தப்பா கிரகிச்சுக்க போறாளேங்கிறதுக்காக போய் இவா வாதம் புரியறான். ஆக இவா பேர்ல குற்றமே கிடையாது. அப்பேற்பட்ட நம் ஆச்சாரிய பெருமக்கள் கோவலர். கோ அப்படின்னா வாக்கு, அதனால தான் நம்ம இவளை வந்து கோதான்னு சொல்கிறோம். கோ அப்படின்னா வாக்குன்னு ஒரு அர்த்தம், வேதம்னு ஒரு அர்த்தம். வேதத்தை அதை அங்கங்களோடு தெரிஞ்சுண்டவா தான் கோவலர். வேதம் அதுக்கு நிறைய அங்கங்கள் உண்டு இல்லையா, அது எல்லாத்தையும் தெரிஞ்சுண்டவா கோவலர். குற்றம் ஒன்றில்லாத கோவலர். அவளோட பொற்கொடி அப்படின்னா அவளோட சிஷ்ய வர்க்கங்கள். அதாவது பொற்கொடி இந்த ஜீவாத்மாவை சொல்றா. அப்பேற்பட்ட ஆச்சாரியனை பற்றி கொண்டு சுற்றி கொண்டு வளரக்கூடிய இந்த ஜீவாத்மா, அந்த சிஷ்யனா இருக்கக்கூடிய இந்த எந்த ஜீவாத்மாவை இப்போ எழுப்புறாளோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜீவன்களை சொல்றது பொற்கொடி. புற்றரவு அப்படின்னு சொன்னதுனால ஒரு புத்துல இருக்கிற பாம்பு மாதிரி அடக்கமா இருக்கா. தேவைன்னா மட்டும்தான், சண்டைன்னா மட்டும்தான் அந்த புத்துலேருந்து அந்த பாம்பு வெளில வரும். மற்ற நேரத்துலலாம் அது மாட்டுக்கு உள்ள புத்துல இருக்கும். அந்த மாதிரி இவெல்லாம் அடக்கமானவா. புனமயில் அப்படின்னா பெருமாளை அனுபவிக்க நேரிடும் போது அந்த புனமயில் மாதிரி காட்டில் இருக்கக்கூடிய மயில் மாதிரி சந்தோஷத்துல ஆடக்கூடியவா. யாரு? இந்த மாதிரி ஜீவாத்மாக்கள். பொற்கொடியா அந்த ஆச்சாரியனையே சுத்தி இருக்கக்கூடிய சிஷ்ய வர்க்கத்தை சேர்ந்த ஜீவாத்மாக்கள். அவ கிட்ட சொல்றா, நீ முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட. இப்பேற்பட்ட இந்த ஜீவாத்மாவான நீ உன்னோட இடத்துல வந்து நாங்க பெருமாள் பேரை பாடுறோம். சிற்றாதே பேசாதே, அடக்கத்தினாலையும் அகங்காரம் இல்லாததுனாலையும் நீ வாய மூடிண்டு இருக்க, நீ ஒண்ணுமே பேச மாட்டேன்ற. செல்வ பெண்டாட்டி நீ, பெருமாளுக்கு உற்ற ஜீவாத்மா நீனு. ஏன்னா ஒரு ஆச்சாரியன் முகேன எல்லாத்தையும் கத்துன்னு இருக்க, அந்த பெருமாள் எப்படி எதிர்பார்ப்பாரோ அதே மாதிரி நீ இருக்கிறதுனால பெருமாளுக்கு மிகுந்த ஒரு பிரியமான பெண்டாட்டினி, அந்த செல்வ பெண்டாட்டினி எற்றுக்குறங்கும் பொருள். ஏன் இன்னும் தூங்கிண்டே இருக்க? நாங்கள்லாம் ஏதோ சொல்கிறோம், நாங்கள் சொல்கிறது ரைட்டா தப்பான்னு எங்களுக்கு தெரியல, எங்களுக்கு இதுதான் குணம், இது தோஷம், இப்படி சொல்லலாம் இப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிற நீ அப்பேற்பட்ட ஜீவாத்மாவே நீ தூங்கலாமா? ஆக இந்த பாசுரத்தின் மூலமா நன்னா விஷயங்களை தெரிஞ்சுண்டும் கொஞ்சம் தூக்கத்துல இருக்கக்கூடிய ஜீவாத்மாவை தட்டி எழுப்புறா ஆண்டாள் நாச்சியார். ஆக இந்த பாசுரம் மூலமா நம்ம எல்லாத்தையும் எப்படி கத்துக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லி கொடுத்துட்டோம். அந்த மாதிரி நீ கத்துண்டு, ஆனால் நீ வாயை மூடிண்டு இருக்கக்கூடாது, 4 பேருக்கு சொல்ல வேண்டாமா, நீ எழுந்திருந்து பெருமாளை அனுபவிக்க வேண்டாமா அப்படின்னு சொல்கிற பாசுரமா இதை சொல்லி தலை கட்டுகிறாளடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.